பிரியமான சகோதரனே சகோதரியே, செவி கொடுத்து நடவுங்கள். ஆண்டவருக்கு கொஞ்சம் உங்க காதை திறந்து அவர் என்ன சொல்றாருங்கிறத கேட்டு செவி கொடுத்து நடங்கள் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்கதரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ரெண்டு. ஆதலால் பிள்ளைகளை எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படி நடக்கணும், எப்படி போகணும், எப்படி வாழணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனா நம்ம இஷ்டப்படி வாழ்றோம், லேசியா வாழ்றோம், சோம்பேறித்தனமா இருக்கிறோம். சில காரியங்கள்ல ஆண்டவருடைய விஷயத்துல நம்ம கொஞ்சம் தீவிரமா இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். சர்ச்சுக்கு போறோம், கரெக்டு தான். சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த வாரம் சர்ச்சில் என்ன செய்தி போன வாரம் கொடுத்தாங்கன்னு கேட்டா அது மறந்துட்டு பிரதர். இல்லைன்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நீங்க சர்வீஸுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப டயர்டா இருக்கு பிரதர். ஏன்னா நம்ம ஆண்டுடைய வார்த்தையை அந்த ஒரு லிமிட்ல வச்சிருக்கோம். ஆனா சினிமா, ஃபோனு, ரீல்ஸு, மற்ற காரியங்கள் எல்லாம் அன்லிமிட், பணம் அன்லிமிட்டா வேணும். ஆனா ஆண்டவருக்கு செவி கொடுக்கறதுல லிமிட். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எனக்கு செவி கொடுத்தால் அன்லிமிட்டான மகிமையின் அபிஷேகத்தின் காரியங்களை உங்களுக்கு கர்த்தர் செய்வேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.